வணக்கம், நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி மருத்துவர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். நம்ம யோக பயிற்சியில் 100% பலன் அடையக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யோக பயிற்சியில் இனி இவர் பிழைக்கவே மாட்டார் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே பிழைச்சிருவாங்க. ரொம்ப சாதாரணமாக எல்லா வேலைகள் செஞ்சிட்ருப்பாங்க பயிற்சி செஞ்சதுக்கு பிறகு. அதே மாதிரி மனிதனால் முடியாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய செய்கிறாங்க. எல்லாமே யோக பயிற்சி 100% பலன் கொடுக்கக்கூடிய அந்த ரகசியம் தெரிஞ்சு ஒரு பயிற்சியை செய்கிறதன் மூலமாக தான் இது கிடைக்கும். இந்த ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சொத்து நம்ம கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு நினச்சா அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப 5 விஷயங்கள் தான் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது? நம்ம பிறக்கிறப்ப நம்மக்கிட்ட என்னென்ன இருந்தது? நம்மக்கிட்ட இருக்கிறது நம்முடைய உடல். உடலை தவிர வேற என்ன நம்மக்கிட்ட இருக்கு? உடலுக்குள்ள உயிரோட்டம் ஓடுது. இந்த 72,000 நாடிகளில் பிராணசக்தி ஓடுது. இது உயிர் சக்தி. இதுதான் பிராணமய கோஷம், நம்முடைய ஆரா, பயோமேக்னெட்டிக் ஃபீல்டு, she energy, என்ன வேணால் நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு லாங்குவேஜில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவது வேற என்ன நம்மகிட்ட இருக்கு? நமது மனம். நான்காவது அறிவு, அது விஞ்ஞானமய கோஷம். அதுக்கடுத்தது ஆனந்தமய கோஷம் அப்படின்ட்டு நமக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டி, நமக்கும் நம்மளை படைத்த இறைவனுக்கும் நடுவில் ஒரு கார்டு இருக்குது. இதுக்கு பேர் ஸ்பிரிச்சுவல் கார்டு. இந்த கனெக்ஷன், இதுக்கு பேர் ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் மூலமாக தான் நம்ம இறைவன் கூட கனெக்டடாக இருக்கிறோம். இந்த 5 விஷயங்கள் நம்முடைய சொத்து. இப்படி பார்க்குறப்ப ஒரு பயிற்சி நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த 5இல் அந்த பயிற்சியை இணைச்சி செய்யணும். இதுதான் முக்கியம். இப்படி இணைச்சி செய்கிறப்ப தான் அந்த பயிற்சியின் முழு பலன் நமக்கு கிடைக்கும். முதல்ல ஒரு பயிற்சி செய்கிறோம். மற்ற பயிற்சிக்கும் நம்ம பயிற்சிக்கும் இதுதான் வித்தியாசம். ஒரு பயிற்சியை செய்கிறப்ப முதல்ல நிலை அப்படின்றது முக்கியம்.
ஸ்திரம் அதான் நிலை. ஒரு நிலை நம்ம பயிற்சி சொல்லி கொடுக்குறப்பயே ஆரம்ப நிலை, ரிலாக்ஸேட்டிவ் போஸ் அப்படின்ற ஓய்வு நிலை, ஆசனத்தின் முன்னிலை, அது எல்லாமே சொல்கிறோம். ஆசன நிலை, ஆசன நிலை பலன் கொடுக்கக்கூடிய அந்த நிலை. அப்போ இந்த நிலை அப்படின்றது முக்கியம். ரெண்டாவது சுகம், அந்த நிலையில் ரிலாக்ஸாக இருக்கணும். இப்போ இந்த வேலையை செய்கிறதுக்கு 20% எனர்ஜி யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னா 20% எனர்ஜி மட்டும்தான் அதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ காலுக்கு நம்ம பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா நம்ம உடலில் மற்ற பாகங்கள் எல்லாம் தளர்வாக விட்டுறணும், ரிலாக்ஸாக இருக்கணும். காலுக்கு மட்டுமே அந்த எனர்ஜியை கொடுத்து அந்த வேலையை செய்யணும். ஸ்திரம், சுகம், கம்ஃபர்டபுளாக அந்த பயிற்சியை செய்யணும், ரிலாக்ஸான ஆட்டிடியூடில் இருக்கணும். அதுக்கடுத்தது உயிர் சக்தி ஓட்டம், பிராணமய கோஷம். இதுக்கு வரப்ப நம்ம மூச்சு, இதுதான் பிராணமய கோஷத்தோட கனெக்ட் பண்ணது. ஒவ்வொரு பயிற்சியும் மூச்சோட இணைச்சு செய்யணும். மூச்சும் பயிற்சியும் இணைஞ்சவாறு இருக்கணும். இப்போ நம்ம ஒரு கையை அசைக்கிறோம் அப்படின்னா மூச்சை விட்டுக்கிட்டே இது போல் அசைக்கணும். மூச்சை உள்ளிழுக்கிறப்ப கைகள் அசைஞ்சுக்கிட்டே இப்படி உள்ள வரும். மெயின்டைன் பண்ணுறப்ப நார்மல் மூச்சு, உடலின் வேகத்தை பொறுத்து மூச்சின் வேகம் இயங்கணும். எப்பொழுதுமே நம்ம யோக பயிற்சியை பொறுத்தளவு மெதுவாக மூவ் பண்ண சொல்லுவோம். பொறுமையாக பயிற்சிகள் செய்யணும் அப்படின்றப்ப பொறுமையாக பயிற்சி செய்கிறப்ப மூச்சின் வேகமும் மெதுவாக இருக்கும், ஆழமாக இருக்கும். இப்படி செய்கிறப்ப அந்த பிராணமய கோஷம் அங்கே ஆக்டிவேட் ஆகி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உடலில் மட்டும் வேலை செய்யாது யோகாசனம், இந்த அஞ்சுலேயும் வேலை செய்யணும். அப்போ தான் மிராக்கிள்ஸ் நடக்கும். அப்போ கை பாருங்க, இப்படி மூச்சை வேகமாக உள்ளிழுக்கிறோம், அப்போ மூச்சை வேகமாக உள்ளிழுக்கிறோம். ஒரு விஷயத்தை தள்ளுறோம் அப்படின்னா எந்த அளவு வேகத்தோட செய்கிறோமோ அந்த அளவு வேகமாக மூச்சு இருக்கும். யோக பயிற்சியை பொறுத்தளவு நம்ம மெதுவாக கைகள் இயக்கிறப்ப மூச்சும் மெதுவாக இருக்கும். கைகள் மெதுவாக கீழே கொண்டு வரப்ப மூச்சும் ஸ்லோவாக கீழே வரணும். ஸ்லோவாக மூச்சை ரிலீஸ் பண்ணணும். மூச்சில் எந்த ஒரு ஸ்ட்ரெயினும் இருக்கக்கூடாது. இந்த மூச்சுன்றது ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புலையே பாருங்க, இன்வாலன்ட்ரி மூமெண்ட்டு. இன்வாலன்ட்ரி அப்படின்னா தன்னிச்சையாக செயல்படுறது. இப்போ இருதயம் தன்னிச்சையாக செயல்படுது, மூளை தன்னிச்சையாக செயல்படுது. இப்படி இருக்கிறப்ப இந்த தன்னிச்சையாக செயல்படுற ஒரு விஷயத்தை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? யோசிக்கிறப்ப இருதயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முடியாது. மூளையை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நரம்பு ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ரத்த ஓட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனால் இந்த மூச்சு இன்வாலன்ட்ரியாக எப்பயுமே தன்னிச்சையாக செயல்படக்கூடிய விஷயம். இதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். கடவுள் இதுக்கு மட்டுமே நமக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. அப்போ மூச்சை இயக்கி செய்கிறப்ப பலன்கள் அபரிவிதமாக இருக்கும். இது நம்ம பாரம்பரிய பயிற்சிக்கு இருக்கிற சிறப்பு. யோகாவில் மட்டும் கிடையாது. ஒரு சிலம்பம் செய்கிறோம், ஒரு வர்மக்கலை மெய்ப்பாடம் செய்கிறோம், மெய்யடக்கம் செய்கிறோம், எல்லாத்துலேயுமே மூச்சும் இணைஞ்சு தான் வரும். மூச்சு சரியாக இருக்கணும். அடுத்தது மனம். மனம் அப்படின்றது மனோன்மய கோஷம். நம்ம பயிற்சி செய்கிறப்ப அதுடைய சிந்தனை வேற இடத்துல இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க கவனம் பயிற்சியின் மீது தான் இருக்கணும். மனம் ப்ரெசன்ட்டில் இருக்கணும். வெறும் ப்ரெசன்ட்டில் மட்டுமே இருக்கிறப்ப பல வியாதிகள் சரியாகிறது, கொடிய வியாதிகள் சரியாகிறத இன்றைக்கி ரிசர்ச் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ அந்த பயிற்சி செய்கிறப்ப பயிற்சியில் கவனம் இருக்கணும். கை அசைவு இருக்குது அப்படின்னா மனம் அந்த இடத்துல நிறுத்தி அந்த அசைவில் கவனம் செலுத்தணும். ஓய்வு எடுக்கிறப்ப உடலுக்குள்ள நம்ம மனசை கொண்டு வந்து உடலில் என்ன மாற்றம் நடக்குது அப்படின்றத ஃபீல் பண்ணணும். பயிற்சி பண்ணக்கூடிய முழு ஒரு மணி நேரமும் எவ்வளோ நேரம் பயிற்சி செய்கிறீங்களோ அந்த நேரம் ஃபுல்லாக மனம் உங்களுடைய கட்டுக்குள்ளே இருக்கணும். மனம் வெளியேறி போகிறப்ப, வேறு சிந்தனைகள் வரப்ப வரப்ப திரும்ப மனசை ப்ரெசண்ட்டில் கொண்டு வந்து பயிற்சியை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். இது மனோன்மய கோஷம். அடுத்தது விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம் அப்படின்றது அறிவு. ஒரு பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பயிற்சி எப்படி செய்யணும் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த பயிற்சி யார் செய்யணும், யார் செய்யக்கூடாது, இந்த பயிற்சியின் பெனிஃபிட் என்னது, இந்த பயிற்சி ப்ராப்பராக எப்படி செய்கிறது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் செய்கிறது. இதுதான் விஞ்ஞானமய கோஷத்தில் நம்ம வேலை செய்கிறது. அப்போ இந்த விஞ்ஞானமய கோஷம் 100% வேலை செய்யும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் 100% நமக்கு கிடைக்கும். அது ஐந்தாவது ஆனந்தமய கோஷம். ஆனந்தமய கோஷம் அப்படின்றது இது நான்கையும் கடந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி. இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி நம்ம இறைவனை கடந்தது எதுவுமே கிடையாது. அவர் தான் நம்மளை படைச்சிருக்கிறாரு. அப்போ பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி சரணாகதி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பயிற்சி செய்யணும். இந்த பயிற்சியால் என்ன நன்மை கிடைக்குதோ, என்ன வந்தாலும் அது அவனுக்கு சரணாகதி. அப்போ அவருடைய ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும். அந்த ப்ரொடெக்ஷனில் அந்த பயிற்சியை நம்ம செய்வோம். தவறு வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்போ இந்த சரணாகதி அடைஞ்சு பயிற்சி செய்கிறப்ப நம்ம பயிற்சியின் பலன் எண்ட் ரிசல்ட்டில் கவனம் செலுத்தக்கூடாது. பயிற்சியை மட்டும் செய்யணும். எண்ட் ரிசல்ட்டில் கவனம் செலுத்தாமல் நம்ம ஒரு பயிற்சி, அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எண்ட் ரிசல்ட்டை பார்க்காம நம்ம பெர்ஃபெக்டாக அந்த வேலையை செய்கிறப்ப ரிசல்ட்டு கண்டிப்பாக சக்ஸஸாக தான் வரும். எழுதி கொடுக்கலாம். அதுக்கடுத்தது எப்பொழுதுமே கற்றது கைமண் அளவு. எவ்வளோ பெரிய ஆசானாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு கலை அப்படின்னா முடிவில்லாமல் கடல் போல் கடந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு தெரியும் அப்படின்ற மனநிலை வந்துடவே கூடாது. தினசரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் கற்றுக்கிட்டே இருக்கணும். எப்பொழுதுமே இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரூம் இருக்குது.
10 வருஷம் 100 வருஷம் ஒரே பயிற்சியை செஞ்சாலும் சரி, 101வது வருஷம் அடுத்த நாள் 100 வருஷத்தை விட இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் அதை பெர்ஃபெக்டாக பண்ண முடியும். அப்போ அந்த பெர்ஃபெக்ஷனை நோக்கி தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். யோகா பயிற்சி அப்படின்றது 1 மணி நேரம் 2 மணி நேரம் மட்டும் செய்யக்கூடிய பயிற்சி கிடையாது. அந்த 1 மணி நேரம் நம்ம உடல், மனம், உயிர் சக்தி, அறிவு, அதுக்கடுத்தது ஆனந்தமய கோஷம் அப்படின்ற நம்ம சரணாகதி செஞ்சு செய்யக்கூடிய பயிற்சி. எப்படி இது அஞ்சையும் செலுத்தி செஞ்சோமோ அதே மாதிரி நாள் முழுக்க இருக்கணும். முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கணும் நாள் முழுக்க. கவனம், எந்த வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் கவனம் இருக்கணும். நாள் முழுக்க எந்த வேலை செஞ்சாலும் என் ரிசல்ட்டை பார்க்காம சரணாகதி அடைஞ்சு செய்யணும். சுருக்கமாக இது மாதிரி நான் சொல்கிறேன். அப்போ 24 மணி நேரமும் எப்பொழுதுமே இந்த யோக நிலையிலே இருக்கணும். அப்போ பயிற்சி செய்ய செய்ய இந்த நிலை வந்துடும். இந்த நிலை வரப்போ தான் நமக்கு அந்த எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ ஆரம்பத்திலிருந்து இதை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிக்கணும். நன்றி. வாழ்க வளமுடன்.
Doctor!